அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம்? இன்றைக்கி வந்துங்க மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட வண்டி, ஒரு மிட் சைஸ் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து ஒரு மிட் சைஸில் இது எப்படி சொல்லலாம், ஒரு செடானுன்னு சொல்கிறதா இல்லை ஒரு எஸ்யூவின்னு சொல்கிறதா ஒரு கிராஸ் ஓவர்னு சொல்கிறதா எப்படி சொல்கிறேனே தெரியல. ஆனால் மொத்தத்தில் இதுக்கு ஒரு பேர் ஒன்று இருக்குது. என்ன தெரியுங்களா? கூப்பு. கூப்பு அந்த கூப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அப்போ ஏற்பட்ட கூப் எஸ்யூவி என்ன தெரியுங்களா? எல்லாரும் எஸ்யூவிங்கிறாங்க, அதனால் நம்மளும் அந்த மாதிரி சொல்லிடுவோம். ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கங்க சாமி. இந்த கூப் எஸ்யூவியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிட்ரான் பசால்ட், இந்த பசால்ட் எக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து இப்போ எக்ஸ் வேரியன்ட் லான்ச் ஆகிருக்குது. பழைய வண்டி கம்பேர் பண்ணும்போது ஏகப்பட்ட மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இவ்வளோ விலை க கம்மியான பட்ஜெட்டில் இவ்வளோ ஒரு சொகுசாகட்டும், நல்ல சஸ்பென்ஷன் ஆகட்டும், இவ்வளோ விஷயங்கள் இந்த பசால்ட்டில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதனுடைய மாடல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு you plus maths அப்படின்னு சொல்லி மூணு வேரியண்ட் வருதுங்க. இதில் யூ வேரியண்ட்டில் மட்டும் பேசிக் மாடல் இந்த நேச்சுரல் ஆஸ்பிரேட்டட் இன்ஜின் வருது. அதுக்கப்புறம் உங்களுக்கு அது உங்களுக்கு மேனுவல் மட்டும் தான் வருது. அதுக்கப்புறம் செகண்ட் மாடல் தேர்டு மாடலில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வருது, டார்க் கன்வெர்ட்டரோடு வருது. இன்றைக்கி டார்க் கன்வெர்ட்டரோட கீர் மாறுறதே தெரியாது. அந்த ஃபீலிங் எல்லாம் வந்து இவ்வளோ விலை கம்மியான வண்டியில் கொண்டு வந்திருக்காங்க. யா எப்படி சொல்கிறது அப்படி இங்கிலீஷில் affordable affordable most affordable car. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏழு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தில் ஸ்டார்ட் பண்ணி பதினாலு லட்சத்தி பத்தாயிரம் வரைக்கும் டாப் மாடல். நான் சொல்கிறேன் இன்வைஸுங்க, ஆண்டோட வரும்போது கொஞ்சம் சேர்த்து வரும். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும், நம்ம தமிழ்நாட்டு ஒவ்வொரு ஊருக்கும் வித்தியாசம் இருக்குதா ஆண்டோட ப்ரைஸ். அதனால் வந்து இன்வைஸ் இதுலேருந்து அது உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது ஏழு தொண்ணூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. என்ன மாற்றங்கள் ஏது மாற்றங்கள்னு பார்க்கலாம். இந்த பழைய வண்டி கம்பேர் பண்ணும்போது உள்ளுக்குள்ள அந்த சீட்டு ஈட்டி ஆகிடுங்க, டேஷ்போர்டு ஆகிட்டு நிறைய விஷயங்கள் உள்ளே மாற்றிருக்கிறாங்க. சரி, வெளியே எப்படியே பார்க்கலாம் வாங்க. மேலே வந்து உங்களுக்கு டிஆர்எல், இது டிஆர்எலுங்க. உங்களுக்கு ப்ரொஜெக்டட் ஹெட்லைட்ஸ். இது வந்து இப்போ நம்மகிட்ட இருக்கிறது டாப் மாடல். இதில் உங்களுக்கு பெட்ரோல் வேரியன்ட் மட்டும்தான் வருதுங்க. இது உங்களுக்கு எல்இடி லைட்ஸ் கொடுத்துட்றாங்க, ப்ரொஜெக்டட் எல்இடி லைட்ஸு. மேலேங்க சிட்ரான்கிற பேட்ஜு. இந்த அஞ்சு பொட்டி இருக்கிற இங்கே மேலே கீழே அஞ்சு அஞ்சு பொட்டி கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாகவே ஏர் வெண்ட்டு. அதுக்கப்புறம் கீழே சில்வர் கலர் ஸ்கிப் லைட்டு, அதுக்கப்புறம் ஃபாக்லாம் எல்இடி கொடுத்துட்றாங்க. இங்கே வந்து சிவப்பு கலரில் செவ செவன்னு ரெண்டு ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இருங்க, நான் உங்களுக்கு இன்ஜின் நீ காமிச்சிட்றேன். மெயினான விஷயம் இதில் இன்ஜின் தான். ஒன் பாயிண்ட் டூ இன்ஜின். இது வந்து டர்போ. ஆக்சுவலாக இப்போ நம்மகிட்ட இருக்கிறது ஆட்டோமேட்டிக் வண்டி டர்போங்க. டாப் அண்ட் மாடல் நம்மகிட்ட இருக்குது. மேக்ஸ் எங்கப்பா ஆ நல்லா வாவூத்துன்னு இடம் கிடக்குதுங்க. ஃபுல்லாக சௌரியத்துக்கு இடம் கிடக்குது. நல்லா வேலை செய்கிற கீழே செய்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அங்கே வந்து பிரேக் ஆயில், இந்த கூலண்ட் ஆயில், பிரேக் ஆயில் பார்த்தா இந்நேரம் எங்கள் ஊட்டம்மா வந்து ரோஸ் மில்க்குன்னு சொல்லியிருப்பாங்க. எங்கள் எங்கள் ஊட்டம்மா வேறு இன்றைக்கி வரல. அதனால் மேலே சவுண்ட் ப்ரூஃபு, உள்ளுக்குள்ளே அங்கங்கே சவுண்ட் ப்ரூஃப் பண்ணி வைக்கிறாங்க. இந்த இன்ஜின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியூர் டெக் நூற்றி பத்து நூற்றி பத்துங்க ஆயிரத்தி இரநூறு சிசிங்க, நூற்றி ஒம்பது பிஹெச்பி, இரநூத்தஞ்சு என்எம் டார்க்கு, மூணு சிலிண்டர், பன்னெண்டு வால்வுங்க, turbo charger, automatic torque converter வண்டி நம்மகிட்ட இருக்குது. இப்போ இதுதான் பார்த்துட்ருக்குறோம். என்னென்னாங்க, இன்றைக்கி அஃபோர்டபுளான இது வந்து நிறையா மக்கள் வந்து இன்றைக்கி ஆட்டோமேட்டிக் தான் வாங்குறாங்க. அந்த ஆட்டோமேட்டிக்கில் ஓரளவுக்கு நம்மளுக்கு பட்ஜெட்டாக கிடைக்கிற வண்டி பசால்ட் வந்து நிச்சயமாக அந்த இதில் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் கொடுத்துட்றாங்க. இரநூத்தி அஞ்சு அறுபது பதினாறு சைஸு டியூவல் டோனில் கொடுத்துட்றாங்க. மோட்டரைஸ் மிரர் வித் இண்டிகேட்டரு. அதுக்கப்புறம் டோரில் கிளாடிங் கொடுத்துருக்காங்க. அதில் சில்வர் பீஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த வண்டியினுடைய மெயினான விஷயம் லென்த்து தான். இதனோட லென்த்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எம்எம்ங்க. இதனோட வித்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு எம்எம், ஹைட் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு எம்எம். இதனோட வீல் பேஸ் ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தோரு எம்எம்ங்க. இதனுடைய கிரவுண்ட் கிளியரன்ஸு நூற்றி எண்பது எம்எம். ஒரு எஸ்யூவிக்கு உண்டான இது ஓகே. பட் என்ன அப்படின்னா ஏர்கிராஸில் வந்து இவங்க பதினேழு கொடுத்துருந்தாங்க, இதில் வந்து பதினாறு தான் கொடுத்துருக்காங்க. பதினேழு கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் வண்டி பார்க்கறக்கு பல்கியாக தெரியும். அதுக்கப்புறம் மேலே ஷார்க் பண்ணி ஆட்டோன்னா அதான் வருது, வேறு எதுவும் இல்லைங்க. அப்படியே புறவுக்கால ஒன்றுமே நான் நான் அந்த அந்த இதுலேயே சொல்லியிருப்பேன் நான் ஏர்கிராஸில் இன்னுமே வந்து இந்த டோர் ஹேண்டில் இன்னும் அந்த பழைய ஓல்டு ஸ்டைலில் தான் இன்னும் கொடுக்குறாங்க. அப்படியே புறவுக்கால வந்தீங்கன்னா டீஃபோகர் லைன்ஸ் மட்டும் வந்துடுது. இங்கே சிட்ரான், சிட்ரானோடைய லோகோ, இங்கே லெட்ரு, இங்கே பசால்ட் எக்ஸ் அப்படின்னு சொல்லியே போட்டிருக்கிறாங்க. மேலே எல்இடி, அதுக்குள்ளே ஹாலோஜன் லைட்ஸுங்க, பார்க்கிங் சென்சாரு, அவங்களோட இன்ஜினோட பேர் இங்கே போட்டிருக்காங்க பியூர் டெக். அதுக்கப்புறம் கீழே வந்து சில்வர் சில்வர் கலர் அந்த ஸ்கிப் லைட் கொடுத்துருக்காங்க. பூட் ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றி தொண்ணூறு லிட்ரு. அது ஃபுல்லாக இடம் கிடக்குங்க. அப்படியே இல்லை சிக்ஸ்டி பார்ட்டிங் ஃபோல்டிங்கெல்லாம் கிடைக்காது, அப்படியே தான் இருக்குது. இங்கே ஒரு எல்இடி லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். மேலே இழுச்சாத்திருக்கு. ஓ, இது இங்கே கொடுத்துருக்குறாங்க. இங்கே வருங்க நம்பர் பிளேட் லைட்ஸ் ரெண்டுமே இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஓகே, வாங்க அப்படியே உள்ளே பார்த்துடலாம். ஏன்னா வெளியே விட உள்ளே ஏகப்பட்ட மாற்றங்கள் நடந்திருக்குது. ஆஹா, தை சப்போர்ட்டெல்லாங்க இப்போ சிட்ரானில் சொல்லவே வேண்டியதில்லை. கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சீட் இதோடு முடியுது, இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அது போக இழுக்கிற டைப் இது நம்ம இழுத்து முன்னாடி கொண்டு வந்து இருங்க காமிக்கிறேன். இழுக்கிற டைப் இது. இது வேணால் இழுத்துக்கலாம். இப்படி இது எப்படி இழுக்கிறது? ஓ சாரி, மேலே தூக்குறது, இழுக்கிறதில்ல மேலே தூக்குறது. இப்படி மேலே தூக்கி வைக்கிறது, இப்படி மேலே தூக்கி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் இந்த தை வந்து நல்லா பிடிக்கும், நல்லா தொடை வந்து நல்லா பிடிச்சி கொண்டுக்கும், நல்லா இருக்குது. இதில் ஹேண்டர்ஸ் கொடுத்துட்றாங்க. டியூவல் கலர், கருப்பு, ஒரு டார்க்கு இது என்ன சொல்லலாம், ப்ரௌன், லைட் ப்ரௌன் சொல்லலாமா? Light brown. அப்புறம் சென்டரில் ஒரு சாண்டில் கலர் ஸ்டிச்சிங் ஒன்று. அதுக்கப்புறம் இந்த பின்னாடி தலை சாயருக்கு இது கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்படி லைட்டாக மடக்கலாமா? என்ன மடக்க முடியல ஐயா. ஓ, இதே லெஃப்ட்டு போகாதா? ஓரளவு போகும். ஓகே. அப்புறம் கைப்பிடி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரியர் ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க இங்கே. ரியர் ஏசி வெண்ட்டு. அதுக்கப்புறம் டைப் சி சார்ஜிங் ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் லைட்ஸ் வந்து ஆ எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க. டோர் பேடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம். இங்கே ஒரு சைனிங் பிளாக், இதுவும் shining black. Power and one touch கீழே மட்டும்தான் இறங்கும். இங்கே எல்லாமே ஷைனிங்காக கொடுத்துருக்குறாங்க. இவ்வளோ தானுங்க பருவகால சீட்டில், வேறு ஒன்றும் இல்லை. என்ன உட்காந்து ஏறி இறங்குறதுக்கு பெரியவங்களாக இருந்தாலும் ரொம்ப சௌரியமாக இருக்கும். ஏன்னா நூற்றி ஐம்பது கா நூற்றி ஐம்பது எம்எம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருந்தாலும் ஏறி இறங்குறதுக்கு நல்லா சௌரியமாக ஏறி சௌரியமாக இறங்கலாம். அதுதான் இந்த கூப்புடைய பெசல். அதுக்கப்புறம் முன்னாடி வந்தோம்னாங்க இங்கேயும் ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம். சேம் அதே மாதிரி சைன்லையும் கொடுத்துருக்கு. இது லெதரா? ஆ, லெதரில் கொடுத்துருக்காங்க. இது இங்கே ஒரு கோடு கூட டிசைன் கொடுத்துருக்காங்க பருபருன்னு. அதுக்கப்புறம் ஆஹா, ஃப்ரண்ட் சீட்டுமே செம சூப்பராக இருக்குதுங்க. இங்கே தொண்ணூத்தஞ்சு சதவீதமே இருக்குது. ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு வந்துடுதுங்க உங்களுக்கு. சீட்டிங் கம்ஃபர்ட் தான் அட்டகாசம். அடே, குழு குழு சீட்டு வேறு கொண்டு வந்துட்டாங்க. இங்கே வருங்க, டாப் மாடலில் குழு குழு சீட்டு வேறு இருக்குது. இங்கே வந்து ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆட்டோ ஸ்டார்ட் ஆன் ஆஃபுங்க, சென்ட்ரல் லாக்கு. இது எதுக்குன்னு தெரியல இந்த லைட்டு.
இந்த லைட் எரியும்ண்ணா, ஆம்பியன் லைட்.
ஓ, ஆம்பியன் லைட் இங்கே வருதா?
இங்கே இங்கே எரியும்ண்ணா.
ஓ, அது வேணும்னு வச்சுக்கலாம், வேணாடி ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆஹா, கார் ஆன் பண்ணால் எரியும்.
அதை கார் ஆன் பண்ணால் ஆம்பியன் லைட் ஆன் பண்ணிக்கலாம். சூப்பர். இது ஆம்பியன் லைட்டுங்களாமா. அதுக்கப்புறம் ஹெட்லைட் மேலே கீழே போகிற கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங்கு டில்ட்டு மட்டும்தான், டெலஸ்கோபிக்கெல்லாம் கிடையாது. ஃபுல்லாகவே இந்த டோரு சாரி டேஷ்போர்டோடைய தீம் டோட்டலாகவே மாற்றிட்டாங்க. வாங்க அப்படி நான் அந்த பக்கம் வந்து உள்ளே காமிக்கிறேன். நல்ல ரவுண்டு ஸ்டேரிங், கே கீழே வந்து லைட்டாக ஃப்ளாட் பாட்டம் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல லெதரு கிரிப் நல்லா ஸ்மூத்தாக இருக்குதுங்க. இந்த பக்கம் க்ரூஸ் கண்ட்ரோல், இந்த பக்கம் இந்த ஆடியோ கண்ட்ரோல் இதெல்லாம் வந்துடுது. சேம் அதே அதே கெட்டியான அந்த டேஷ்போர்டு தான். இருங்க, முதல்ல வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். ஆ, நல்ல டிஜிட்டல் டிஸ்பிளே, நல்ல அழகான ஒரு பெரிய செட்டு. அதில் ஆப்பிள் கார்ப்ளே, ஆண்ட்ராய்டு ஆட்டோ இது எல்லாமே உங்களுக்கு வந்துடுது. மற்றபடி டேஷ்போர்டு கெட்டி என்னது கோல்டன் லைனில் கொஞ்சம் நல்லா ரிச் லுக்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது இது லெதர் தான். அப்பா செம ஸ்மூத்தாக இருக்குதுங்க. இங்கே வந்து ஃபுல்லாக ஏசி வந்துட்டு அதில் ஒரு பாருங்க கோல்டு கலர் லைனு, இந்த இங்கே ஒரு கோல்டு கலர் லைனு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி. ரேடியோட எஃபெக்ட் அப்படியே கட்ட சூப்பராக இருந்ததுங்க.
காளையை போல் துள்ளி குதிப்பேன், பம்பரமா சுற்றி அடிப்பேன், பாட்டனுக்கும் கற்று கொடுப்பேன், சாந்து பொட்டு. Okay super. இங்கே வந்து டுவெல் வோல்ட் சார்ஜிங்க, அதுவும் ஒயர்லெஸ் சார்ஜிங்கு, அதுவும் ரெண்டு கப் ஹோல்ட்ரு, டார்க் கன்வெர்ட்டருடைய கீர் பாக்ஸு, ஹேண்ட் ரெஸ்ட்டு. இங்கே எதாவது சில்லற காசு போட்டுக்கலாம், சாவி கீவி போட்டுக்கலாம். நல்ல மூவிங் ஹேண்ட் ரெஸ்ட்டு. ஒரு ஃபோன் வைக்கலாம், சேம் அதே மாதிரி தான் இதெல்லாம். ஹேண்ட் ரெஸ்ட் பரவாயில்ல, இன்றைக்கி இருக்கிற வண்டிங்க ஹேண்ட் ரெஸ்ட்டுன்னு ஒன்று கொடுக்குறாங்க. நம்மளுக்கு மெயினான விஷயம் அதுதான். அது சின்னதோ பெருசோ வித்தியாசம் இல்லை, கொஞ்சம் ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. இந்த ஆட்டோமேட்டிக் வண்டியில் அப்புறம் நம்ம மேக்ஸிமம் மேக்ஸிமம் ஒரு கைக்கு வேலையே இருக்காதுங்களா, அதனால் கொஞ்சம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப சௌரியமாக இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்புறம் இந்த ஆட்டோ டிம்மிங் மிரரு, அதுக்கப்புறம் இங்கே ஒரு அது என்ன கண்ணாடி, இல்லை கண்ணாடி மறந்துட்டேன் மிஸ்கனு. அந்த இந்த கண்ணாடி கொடுத்துருப்பாங்கல்ல, இந்த கண்ணாடி பேர் அது வேறு விஸ்கனு வாயில் வர மாட்டேங்குது ஏதோ ஒன்று. க்ளோ பாக்ஸ் நல்லா பெரிய க்ளோ பாக்ஸு, குழு குழு க்ளோ பாக்ஸ் இல்லையா, குழு குழு க்ளோ பாக்ஸ் இல்லை, அவ்வளோதான். நல்லா சீட் வந்து இந்த டாட்டட் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நான் இரு நான் ஒன்றும் குழு குழு சீட் ஆன் பண்ணல. அடாடாடா ஆன் பண்ணிட்டேன். அடாடாடாடாடாடா அப்படி இருக்குது போங்க, குழு குழுன்னு செம சூப்பர். இந்த கலர் செம சூப்பராக இருக்குது உண்மையாலுமே. அந்த தீம் வந்து அந்த பிளாக்கு வித் இது இந்த என்ன உள்ளே இருக்கிற தீம் தான் நல்ல மாற்றங்கள். அந்த நம்ம என்ன வண்டி பண்ணோம் இதுக்கு முன்னாடி ஏர் கிராஸுக்கும் இதுக்கும் நல்லாவே சூப்பராக தீமிங் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கலர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது அதில், அவ்வளோதான். இங்கேயும் வந்து டாப் லைட் எல்இடி கொடுத்துட்றாங்க. சரி, நம்ம இப்போ என்ன பண்ணலான்னா போகும்போது அப்படி என்ன ஏதுன்னு சொல்லி நம்ம அந்த வண்டி பேசிக்கலாம். பார்க்கிங், ரிவர்ஸு, நியூட்ரலு, இதில் ட்ரிப்டானிக் மேனுவலாக போட்டு நீங்கள் ஓட்டிக்கலாம். சிறப்பு. லைட்டாக மெயினான விஷயம் அதான் கேட்பாங்க நம்ம டிஎம்எஃப் எடுத்த உடனே இன்ஜினை பற்றி சொல்லுங்கள், எப்படி இருக்குது வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லி. ஆனால் போனதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி வைப்ரேஷன் வந்துங்க தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு சதவீதம் டோட்டல் அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு துளி கூட நம்மளுக்கு அந்த ஃபீல் வந்து இதில் தெரியவே இல்லைங்க ஸ்டேரிங்கில். இப்போ நாங்கள் பாருங்கள் ரேஸ் பண்ணி வேணாலும் பார்த்துக்கலாம். ஓ இது வேறு, அந்த இதை ஆஃப் பண்ணணும். அது என்னது, idle start, auto start on off.
Idle start stop.
Oh sorry, parking off. Okay, இங்கே பாருங்க ரேஸ் பண்ணுறேன். ஆர்பி மீட்டர் நாலு வரைக்கும் ஒரு துளியும் கூட வைப்ரேஷன் இல்லை. இங்கே பார்த்துங்க, ஒரு நெமையும் கூட வைப்ரேஷன் இல்லை. ஆர்பி மீட்டர் நாலில் இருக்குது. என்னென்னா அந்த ஸ்லோ ஸ்பீடில் உங்களுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நெம்மே தொண்ணூற்றொம்பது சதவீதம் தெரியறது இல்லைங்க. ஒரு அந்த பாயிண்ட் ஒரு சதவீதம் நெமையே தெரியுது. மூவ் பண்ணும்போது அப்படி தானே வண்டி.
இந்த ஸ்டார்டிங் மட்டும்தான் லைட்டாக ஒரு கிறுக்கு அப்படிங்க, அவ்வளோதான். அப்படி மூவ் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு நிமிடம் கூட நம்மளுக்கு தெரியறதில்லை. அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது வண்டி. அடா அடா அடா, சஸ்பென்ஷன் தானுங்க. எத்தனையோ வண்டி ஓட்டிட்டுனுங்க. உண்மையாலுமே இந்த சிட்ரானுடைய சஸ்பென்ஷன், இதுக்கு ஏதோ ஒரு பேர் சொன்னாங்களே, பறக்கும் ஃப்ளையிங் பெட்டு, பறக்கும் மெத்தையா, அந்த மாதிரி அப்படி ஒரு பேர் வச்சுருக்குறாங்க இதுக்கு. அடா அடா, இங்கே பாருங்க, இந்த ரோட்டை மட்டும் பார்த்துக்குங்க, எவ்வளோ குண்டும் குழியாக இருக்குதுன்னு. கல் ஜல்லி எத்தனை இருக்குது இங்கே பாருங்க. அப்படியே சும்மா முதக்கிட்டு போகுது லப்பர் பந்தாட்டம். துளியும் கூட ஸ்டேரிங் அடி வரல. அதனுடைய ஃபீலிங் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. பானட் விசிபிள் அவ்வளோ சூப்பராக தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் போய் அப்படியே கீழே இறங்குது. பட் அந்த தொண்ணூறு சதவீதம் இருக்குது. இன்னும் தான் நம்ம தைரியமாக ஓட்டலாம். இப்போ கொஞ்சம் சீட் நான் மேலே ஏற்றி தான் வச்சுருக்கிறேன். வேணால் கீழே வேணாலும் இறக்கலாம். பட் கொஞ்சம் கீழே இறங்கினாலும் ஹைட்டான இருக்கிற ஆட்களுக்கு வந்து உண்மையாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். மெயினாக அந்த வண்டி அதுதான். அவங்க நம்ம டீமை ஒருத்தர் கன்சல்டிங் கால் பேசும்போது கேட்டிருந்தார், அண்ணே நான் இந்த மாதிரி ஆறு புள்ளி ஆறு புள்ளி ரெண்டு ரெண்டு அடி பசால்ட் எப்படி இருக்கும் அண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டார். உண்மையாலுமே அவ்வளோ ஹைட்டாக இருந்தாலும் ஏறிக்கு வந்து நீங்கள் நல்லா சீட்டை தள்ளி வச்சு நீங்கள் உட்காந்து ஓட்டுனீங்கனாலுமே முன்னாடியும் சரிங்க, புறக்கால சீட்டுக்கும் சரி, இட வசதியெல்லாம் எந்த குறையுமே நம்ம சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். ஸ்டேரிங்கோட ஃபீல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. நல்லா சின்ன ஸ்டேரிங்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த ஸ்டேரிங்கோட ஃபீல். ஆஹா அடா, எப்படி திரும்புதுன்னு பாருங்க. அந்த ஸ்மூத்னஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. பிரேக் வந்து ஏபிஎஸ் இபிடிலாம் கொடுத்துருக்குறாங்க. ஏர் கிராஸை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா ஏர் கிராஸ் வந்து நான் அதான் சொல்லும்போதே ஏர் கிராஸ் போகுது முன்னாடி, Citroen C three Aircross. இன்றைக்கி நிறைய வண்டிகள் இன்றைக்கி வந்து சிட்ரானோட வண்டி கண்ணில் தட்டுப்படுன்னு நினைக்கிறேன் மக்களுக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்களுடைய சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் வந்து இப்போது மேக்ஸிமம் எல்லா ஊர்லேயும் கொண்டு வந்துட்டுருக்காங்க. அடுத்த வருஷங்கும் போது இன்னும் நிறைய கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே வருஷம் வருஷம் இனி ஃபுல்லாக டெவலப் பண்ணி கொண்டு வராங்க. அடுத்தடுத்த வண்டிகள் வேறு இவங்களது வருது சிட்ரானில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னை இருந்தது ஃபஸ்ட்டு, கோயம்புத்தூர் இருந்ததுங்க ரெண்டாவது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி கொண்டு வந்துட்டாங்க, திருச்சி கொண்டு வந்துட்டாங்க, மதுரை கொண்டு வந்துட்டாங்க. சேலம் இனி வந்துருச்சா இனி வர போகுதான்னு தெரியல. சேலம் மட்டும் மற்ற இந்த ஊருக்கெல்லாம் வந்துருச்சுங்க. எல்லா ஊருக்கும் இனி மேக்ஸிமம் அப்படியே கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. அதனால தான் சிட்ரான் வந்து இப்போ கொஞ்சம் சேல்ஸ் நல்லா ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ நம்ம கோயம்புத்தூர் எஸ்ஜிஎஸ் சிட்ரான்லேயே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இருந்ததை விட இன்றைக்கி நிறைய பேர் புக் பண்ணி எடுத்திருக்காங்க. என்னென்னா உங்களுக்கு இந்த சி த்ரீ, அதுக்கப்புறம் சி த்ரீ எக்ஸ் புதுசாக லான்ச் ஆகிருக்குது இல்லைங்க அது, அதுக்கப்புறம் ஏர் கிராஸு. ஏன்னா பட்ஜெட்டில் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஃபேமிலிக்கு வந்து ஒரு பட்ஜெட்டில் அஃபோர்டபுளான ஒரு கார் அப்படின்னா சிட்ரான் தான் நம்ம சொல்லலாம். என்ன காரணம்னா முழுக்க முழுக்க வந்து தமிழ்நாட்டிலே தயாரிக்குதுங்க. நம்ம சென்னையில் தான் தயாரிக்குது. அதுபோக எத்தனாயிரம் வண்டியோ வந்து வருஷம் வருஷம் இதாகுதுங்க, எக்ஸ்போர்ட் ஆகுது. அதனால் வந்து இதோட ஸ்பேர்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் மற்ற கார்களை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஸ்பேர்ஸ் விலைகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இந்த Citroen Basalt X வந்து யாராவது Citroen Basalt இதுக்கு முன்னாடி யாராவது நீங்கள் நம்ம டிஎம்எஃப் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் அது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து யூஸ் ஆகும் கமெண்ட்ஸ் படிக்கிறவங்களுக்கு. மைலேஜ் வந்து கம்பெனிக்காரங்க இருபது சொல்கிறாங்க, எப்படி இருந்தாலும் ஒரு பதினேழு பதினாறு பதினேழு பதினஞ்சுக்கு மேலே கொண்டு வரலாங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு டார்க் கன்வெர்ட்டர் வந்து டார்க் கன்வெர்ட்டருடைய கீர் பாக்ஸோடு நம்மளுக்கு இந்தளவுக்கு மைலேஜ் கிடைக்கிது அப்படின்னா அதுக்கு காரணம் இதுதான். சிட்ரானுடைய அந்த ஒரு டியூனிங் ஆகட்டுங்க, அதனுடைய இன்ஜின் ஆகட்டும், அவங்களோட பியூர் டெக்கு அவ்வளோ நேர்த்தியாக வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. முன்னாடி சஸ்பென்ஷன் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் பின்னாடி சஸ்பென்ஷன், சொல்லவே வேண்டியதில்லை. பேக் சீட்டே உட்காந்துட்டு போகிறதுக்கு அவ்வளோ நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அந்த இந்த லெவல் வந்து முதல்ல இருந்ததை விட இப்போ கொஞ்சம் நல்லா பண்ணிட்டாங்க. முதல்ல வந்து அந்த உள்ளுக்குள்ளே நாய்ஸ் லைட்டாக கேட்குங்க, இப்போ வந்து பரவாயில்ல. அதைய பழைய வண்டி கம்பேர் பண்ணும்போது இந்த எக்ஸில் வந்து நிறையவே மாற்றங்கள் தெரியுது. இப்போ பாருங்கள், நான் பக்கத்தில் டிராக்டர் போயிட்டுருக்குது, நீங்கள் சவுண்டு கேட்குதான்னு மட்டும் பாருங்கள். இப்போ டிராக்டர் பெருசாக கேட்கல, முதல்ல வந்து நல்லா கேட்கும். இந்த ஹாரன் சவுண்டு மற்ற எல்லாமே கொஞ்சம் கீங்கி அடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் கேட்குங்க. மற்றபடி இந்த இன்ஜின் நாய்ஸ் பக்கத்தில் போகிறதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எனக்கு போன பசால்ட்டோட எக்ஸில் வந்து நல்லாவே மாற்றங்கள் இருக்குதுங்க. அதுபோக இந்த இதில் வேறு பசால்ட்டை வேறு இது இருக்குதுங்க, மறந்துட்டேன். ஏதோ நம்ம பேசினோம்னா இது கூட பேசிகிட்டே இருக்கலாமாமா.
ஆமாம்.
அது பேசினோம்னா ஹே ஹே லாரா
ஏ லாரா லாரா அது வேலை செய்யலைங்க.
வேலை செய்யல,
அது ஆஃப் பண்ணியிருப்பாங்க போல, நான் ஒர்க் பார்க்குறப்ப வரல.
ஓ வள்ளியா, Okay okay.
ஆமாம்.
இதில் வந்து நீங்கள் ஹே லாரா, இப்போ வந்து நான் கோயம்புத்தூரில் அது என்ன மாலு, ஆ ரைட், புரூக்ஃபீல்ட்ஸ் மாலுக்கு போகணும், இப்போ அங்கே போகலாமா அப்படின்னா ஓகே தாராளமாக போகலாம். தமிழில் வேணாலும் சொல்லு, தமிழ் மலையாளம் அந்த மாதிரி நிறைய லாங்குவேஜ், ஏழு லாங்குவேஜ் பதினாலு லாங்குவேஜாக பண்ணி வச்சுருக்குறாங்க. இதில் நீங்கள் பேசுனீங்கன்னா அதே கூட கூட பேசும். ஹே லாரா, நான் இப்போ வந்து பிரிக் சாரி புரூக்ஃபீல்ட்ஸ் மால் சினிமாவுக்கு நான் போகலான்ட்டு இருக்கேன், அங்கே தேட்டரில் என்னென்ன படம் ஓடுது அப்படின்னு உடனே சொல்லு, இந்தந்த ஸ்க்ரீனில் இந்த படம் ஓடுது அப்படிங்கிற மாதிரி சொல்லு. சரி, போகிற வழியில் டிராஃபிக் இருக்கா? ஆ டிராஃபிக் கொஞ்சம் இருக்கிறது, பார்த்து போங்கள், இந்த இடத்துல டிராஃபிக் இருக்குது அப்படின்னு தெளிவாக சொல்லு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கூட ஒரு லேடிஸ் பேசிகிட்டு இருக்கிற மாதிரியே ஒரு எஃபெக்ட் இருக்கும். அது ஏன் ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறாங்கன்னு தெரியல, அது எப்படி ஆன் பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியலிங்க. நான் வேணால் அங்கே ஷோரூம் போயிட்டுங்க நான் அவங்கள வேணால் கேட்டு சொல்கிறேன். இந்த இப்போ நான் கரெக்டாக பாலத்து மேலே போயிட்டுருக்கேங்க, நடுவில் அந்த ஜாயிண்ட்டுக்கு பாருங்கள், பாலத்தோட ஜாயிண்ட் எல்லாம் அதில் எல்லாம் ஏறி இறங்குது. ஒரு துளி கூட அந்த ஸ்டியரிங்கில் அடியே தெரியல, அந்த ஸ்டியரிங்கே உழுகல அடி, மொத்தமாகவே சஸ்பென்ஷன் வந்து டோட்டலாக ஏற்றுக்குது அதையே.
ஆஹா, அது ஒன்று தான் கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் பரவாயில்லைங்க. முதல்ல இருந்த வண்டி வந்து நம்ம கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி ஃபியூச்சர்ஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு குறை வந்து பெருசாக இருந்துகிட்டு இருந்தது நம்ம இதில் சிட்ரானில். அட இது ஆப்பு. ஆ ஓகே. பெருசாக வந்து குறைகள் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய வண்டியில் இன்றைக்கி ஆப்ஷன் கொடுத்துட்ருக்குறாங்க, இவங்க வந்து வெறும் பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ மட்டும் தான் கொடுத்துட்ருக்குறாங்க, வேறு எதுவும் கொடுக்கறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேசிக் மாடல்லேருந்தே வந்து போகாது. பேசிக் மாடல்லேருந்தே வந்து உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்றாங்க. அதனால் வந்து குழு குழு சீட்டு கொண்டு வந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் ஒயர்லெஸ் சார்ஜிங் கொண்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா வந்து இவங்களே ஷோரூமில் பண்ணி கொடுத்துட்றாங்களாமா. அது வந்து ஒரு அசரிஸாக வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. ஏன்னா அது மட்டும்தான் கொஞ்சம் வண்டியில் வரல, வந்துருந்தால் நம்மளுக்கு அது சௌரியமாக இருந்திருக்கு. ஆட்டோ இது கொஞ்சம் கம்மியாக சத்தம் ஜாஸ்தியாக இருக்குது. இது ஒரு ஏசி மேக்ஸ்னு ஒரு பட்டன் இருக்குது. இது அமுத்துனோம்னா ஏசி ஃபுல் கூலிங் ஆகிக்க மாட்டிருக்குது. ஓகே. மற்றபடி இன்டீரியரு, இந்த தீமு இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்குள்ளே போட்டாங்களா? ஓகே, சிக்னல் போட்டாங்க. நல்லா பவர் பாருங்க எப்படி இருக்குன்னு. சும்மா அமுத்துனோம்னா எப்படிங்க ஏய் அசால்ட்டாக எந்திரிக்குது. நல்லா போதுங்க, போதுங்க. இந்த பிக்கப் போதுங்க. இதை விட வச்சு நம்மளும் ரேஸ்க்காக போகிறோங்க. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு அழகான கார் வாங்குகிறோம், நல்லா பெரிய காராக இருக்கணும். சின்ன கல் பெத்த லாபம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன காசில் பெரிய வண்டியாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கூப் எஸ்யூவி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்ஜின் நாய்ஸே பெருசாக தெரியலிங்க. அந்த ரேஸ் ஆகிற சவுண்டெல்லாம் ஒரு ஆர்பிஎம் மீட்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணை தாண்டும் போது மட்டும்தான் நம்மளுக்கு அந்த ஒரு இது தெரியுது. சவுண்டு வந்து லைட்டாக, அது பெருசாக நம்ம இன்ஜின் நாய்ஸ் எல்லாம் ஒன்றும் பெருசாக தெரியல. கீர் மாறுறது உங்களுக்கு டார்க் கன்வெர்ட்டருங்காட்டி சுத்தமாகவே அந்த ஃபீலே கிடையாது. நம்ம ஆடுக்கு போயிட்டே இருக்கலாம். அது நீங்கள் நல்லா உத்து கவனிச்சிங்கன்னா மட்டும் ஒரு நிமையே தெரியும். தொண்ணூத்தொம்பது வருஷம் தெரியாது, நல்லா உத்து கவனிக்கிறவங்களுக்கு தெரியும். மற்றபடி ஓட்டுற கீட்டுறக்கு எல்லா வகையிலுமே சூப்பராக இருக்குதுங்க. வேறு எந்த குறையும் இல்லை வண்டியில். என்னென்னா இந்த டேஷ் கேம் இல்லாமல் போச்சு. நான் ஆல்ரெடி நிறைய இதில் நான் சொல்லியிருப்பேனுங்க வீடியோக்களில். நீங்களும் டேஷ் கேம் வந்து மாட்டணும் அப்படின்னா ஃப்ளீ ட்ராக் டாட் இன். இப்போ கூட சமீபத்தில் நம்ம ஈரோட்டில் வந்து தனியாக வந்து
கடை ஷோரூம்.
அதுக்கு பேர் என்ன, எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் போட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து நீங்களும் ஏதாவது ஈரோடு ஈரோடு அந்த பக்கம் போனீங்கன்னா நீங்கள் அங்கே போய் நேரடியாக பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஆறு ஏழு டேஷ் கேம் இருக்குதுங்க. ஜிபிஎஸ் இருக்குது, ஜிபிஎஸ் குட்டி இருக்குது. குழந்தையோட பேக்கில் இல்லை ஸ்கூல் பேக்கில் வர மாதிரி குட்டி தீப்பெட்டி சைஸில் அந்த மாதிரி இருக்குதுங்க. அப்புறம் டயர் டயர் இன்ஃப்ளேட்டர் இருக்குது, ஆண்ட்ராய்டு பாக்ஸ் இருக்குது, அப்புறம் நார்மல் செட்டை ஆண்ட்ராய்டாக மாற்றுறதுக்கு வேறு இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட சமாச்சாரம் வச்சுருக்கிறாங்க.
நீங்கள் போய் நேரடியாக பார்க்கணும், அங்கே வந்து பாருங்கள். நாங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துட்றேனுங்க. இப்போ நம்ம ஆஃபீஸ்லேயும் அது இருக்குது திருப்பூரில். அதனால் வந்து அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு கொடுத்துட்றேன். நீங்கள் சொல்கிறீங்கன்னா வீட்டுக்கே வந்து மாட்டிடுவாங்க. இங்கே இங்கே திருப்பூர் பக்கத்தில் நீங்கள் நீங்கள் எங்கேயாச்சும் இருந்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்கே வந்து நீங்கள் வந்து தாராளமாக மாட்டிக்கலாம். நம்ம ஆஃபீஸ்லேயே ரெடியாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு மாடல் வந்து நம்மளும் வச்சுருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு நல்ல தரமான ப்ராடக்ட்டுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து எத்தனையோ லட்சம் கொடுத்து வண்டி வாங்குறோங்க. இன்றைக்கி ஒரு மூவாயிரத்தி எட்நூறுரூவாயில் என்ன வரப்போகுதுங்க? நம்ம எத்தனையோ செலவு பண்ணுறோம். சிங்கிள் டாஸ்க்காக முன்னாடி மட்டும் நீங்கள் டூ கேல மாட்டினீங்க அப்படின்னா இன்றைக்கி மூவாயிரத்தி எட்நூறுரூவா தான் வருதுங்க. அதுவும் இன்சுலேஷனுமே இது நம்ம தனியாக கொடுக்கணும். மெமரி கார்டுக்குமே அது எப்பவுமே எல்லா கம்பெனிக்காரரும் இது பண்ணுறதான். அதனால் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதுபோக நான் வந்து கன்சல்டேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க புது காருக்கு. அதனால் உங்களுக்கு ஏதாவது கன்சல்டேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா நான் கான்டாக்ட் நம்பர் அங்கே கொடுக்குறேனுங்க. மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த இந்த பசால்ட்டுக்கு இது யாராவது வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த வண்டியினுடைய நெளிவு சுழிவுகள், அது போக மைலேஜுகள், அது போக செலவு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எப்படி தான் பத்தாயிரம் கிலோமீட்டருங்க, ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா தான் வரும், அதுக்கு மேலே வராது. ஏன்னா எல்லாருமே செலவு கம்மின்னு தான் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். பட் என்ன இருந்தாலும் நானாக சர்வீஸ் கொடுத்து நானாக இது பண்ணினதில்லை எதுவுமே. அதனால் வந்து நீங்கள் யாராவது வண்டி வச்சுருந்தீங்கன்னா பார்த்துட்டு மறக்காமல் சொல்லுங்கள். பாருங்கள், இவ்வளோ நெக் டு நெக் டிராஃபிக்கில் நம்ம வந்து போகிறோம். எக்ஸைட் வந்து கால் எடுத்தால் போதும், லைட்டாக ஒரு இது, அவ்வளோதான். எப்படி சரி, இந்த வண்டிக்கு இதை நீங்கள் பார்க்கணும், ஏதாவது ட்ரையல் பார்க்கணும், ஓட்டி பார்க்கணும் அப்படின்னா கோயம்புத்தூர் எஸ்ஜிஏ சிட்ரானுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இங்கே நான் நான் கொடுக்குறேனுங்க. நீங்கள் வந்து பார்த்துட்டு வண்டி ஓட்டி பாருங்கள். ஏன்னாங்க நம்ம வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து நம்ம அந்த வண்டி ஓட்டுறோம், நம்ம சொந்த நாலேஜ்லேயும் சொந்த கருத்துலையும் சொல்கிறோம். பட் உங்களுக்குன்னு வந்து உங்களுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஃபேமிலியோடு வந்து குடும்பத்தோடு வந்து நீங்கள் இங்கே வந்து ஒரு கிலோமீட்டர் இல்லைங்களா, அஞ்சு கிலோமீட்டர் இல்லை ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஓட்டி பாருங்கள். நல்ல லோக்கல்லையும் ஓட்டுங்க, குண்டு குழிலையும் ஓட்டுங்க, ஹைவேஸ்லேயும் ஓட்டுங்க, எல்லா வகையிலும் நீங்கள் ஓட்டி பார்த்து திருப்தியாக முடிவு பண்ணுங்க. ஏன்னா ஏன்னா அப்படின்னா தான் உங்களுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஐயோ நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறதுக்காக, அண்ணன் சொல்லிட்டார் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து என்ன இருக்குது ஏது இருக்குன்னு வந்து நம்ம இது பண்ணுறோம். அதுக்கு பேர் என்ன, விமர்சனம், ரிவ்யூ நம்ம வந்து பண்ணுறோம். இந்த காரில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு. அதனால் என்ன இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்குது, உங்களுக்குன்னு நீங்கள் ஒரு மனசில் ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க. நம்மளுக்கு கார் இப்படி வேணும், இப்படி சஸ்பென்ஷன் இருக்கணும், நம்மளுக்கு இந்த பிக்கப் போதும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய பேர்த்துக்கு வந்து மாற்றங்கள் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஓட்டி பார்த்தா தான் உங்களுக்கு அந்த ஃபீலே கிடைக்கும். அதனால தான் நீங்கள் வந்து கோயம்புத்தூர் இது வந்தீங்க அப்படின்னா சிட்ரான் நீங்கள் திருப்பூர், கோயம்புத்தூர், நம்ம இந்த பக்கம் ஏரியாவில் இவங்க தான் டோட்டலாக கொங்கு பெல்ட்டில் சிட்ரான் இங்கே இருக்குது. அதனால் பக்கத்தில் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை நீங்களே ஃபோன் பண்ணாலும் அவங்களே கொண்டு வந்து வேணாலும் டெஸ்ட் காமிப்பாங்க. கோயம்புத்தூர் எஸ்ஜிஎஸ் சிட்ரான். அதனால் அதை கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இங்கேயும் இருக்குது, கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். நீங்கள் வேணால் வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ரைட், நம்ம ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye T M F.